நீதான் இங்கு வேண்டும்.
நீ எங்கே என் அன்பே, நீ எங்கே நான் இல்லை.
நீ எங்கே என் அன்பே?
கழுதை பாடு தாவி நதியை போட்டார். அழகை நூறு போட்டார் அழகை நாமனும் உந்தன் அன்பு இல்லாமல் என் ஜீவன் வாழாது.
நீ எங்கே என் அன்பே?
ஆண்டவா, வந்தவரை வாழ வைக்க செத்த வைக்கிற நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் இந்த கண்ணகி நான் புசி புசி என்று அன்னம் விட்டு ஆதரித்த பாவை அம்மா. அநியாயமாக எங்க காதலை பிரித்து என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி ஏன் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து 3 மாத கர்ப்பிணி என்று பாராமல் அநியாயமாக என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே அம்மா. எரிகிற தீயிலே நானும் எரிந்து சாம்பலாக இருப்பேன். என் வயிற்றில் வளரக்கூடிய இந்த குழந்தை யாருக்கு என்ன பாவத்தை செய்தது? இந்த உலகத்துக்குடைய மகன் பார்க்கலையே. இந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்க பாயின்றி ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறேன் அம்மா. இந்த ஏழைகள் வாழ இடம் இல்லை என்று உரைத்து விட்டார்களே அம்மா.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே செய்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ எந்த சொர்க்கத்தில். மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் முன்பவர் வாழியவே. சிந்தியவன் துளி சிப்பிகள் முத்தாச்சி என் கண்ணம்மா, சிந்தியவன் துளி மண்ணுக்கு போயாச்சு என் கண்ணம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தவனுக்கு முதல் முதலாக அவன் கர்ப்பம் தரிக்கின்ற பொழுது அந்த பெண்ணாக பிறந்தவனுக்கு தாய் வீட்டில் இருந்து எனக்கு சீமந்தத்தை செய்து அழகு பார்ப்பார்களே. எனக்கு எத்தனையோ வகை வகையான சாதங்களை செய்து எனக்கு வளைகாப்பு செய்வார்களே. யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிற்கிறேன். இந்த குழந்தை எப்பொழுது பிறக்கும் என்றே தெரியவில்லை. ஐயோ அம்மா, ஐயோ வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, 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 வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, அம்மா, அம்மா.
சின்னஞ்சிறு கிளியே சித்திரம் பூவிழியே, அன்னை மனமேங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
என் கண்ணே, நான் பெற்ற செல்வமே. அம்மா, அடங்கு வாழ்ந்த ஆண் குழந்தை பிறந்திருக்கிறானே என் ராஜா, என் செல்வமே. இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்தா உன்னை தங்க தொட்டில் தாளாட்டி வெள்ளை கிண்ணத்தில் அமர்ந்து விட்டு கண்ணே மணியே முத்து அமுது என்று வாரி அணைப்பாரடா என் ராஜா. இந்த திக்கற்ற பாவி வயிற்றுல பிறந்திருக்கிறேடா, நான் உன்னை எப்படியாடா வளர்க்க போகிறேன் என் கண்ணு?
நான் ஒரு சிந்தி காவடி சிந்தி, ராகம் புரியவில்லை உள்ள sogam தெரியவில்லை.
நல்லா இருக்கிறடா என் செல்வமே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோக தெரியவில்லை. தந்தை இருந்தோ தாய் இருந்தோ சமம் சொல்ல தெரியவில்லை.
நான் ஒரு சிந்தி காவடி சிந்தி, ராகம் புரியவில்லை உள்ள sogam தெரியவில்லை.
மகனே, பெற்ற செல்வமே, ஐயா, ஐயா, ஐயா. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி தாய் தந்தை யாரோ?
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
மகனே, இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ? என் மீது எப்போதும் கலந்திருப்பேனே. என் மீது எப்போதும் கற்பத்தினால் கலந்திருப்பேன். பாட்டு பாடித்தேன் சங்கதி உண்டு, ஏன் பாட்டு சங்கதி உண்டு வந்து வீடு.
நான் ஒரு சிந்தி காவடி சிந்தி, ராகம் புரியவில்லை உள்ள sogam தெரியவில்லை.
பெண் கன்று பசி தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
பெண்கென்று பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
பெண் கன்று பசி தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாட விளையாட்டு பாரு நினைக்காத காட்டு எதை போட்டதாரு. விதியோடு விளையாட விளையாட்டு பாரு நினைக்காத காட்டு எதை போட்டதாரு. தலையெடுத்தென்ன ஏன் முதலெடுத்தென்ன தலையெடுத்தென்ன முதலெடுத்தென்ன சொல்லுங்களே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து தாகம் புரியவில்லை, உள்ள sogam தெரியவில்லை.
இது என்ன? குழந்தை பிறந்ததும் ஆடையெல்லாம் உதிரமா தெரிகிறது. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் எங்குதான் செல்வதென்றே தெரியும். அதோ ஒரு குளக்கரை தெரிகிறது. அந்த குளக்கரைக்கு சென்று இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் கரத்தில் நான் பெற்றெடுத்த பிள்ளை இருக்கின்றது. என் மகனை தன்னை தனிமையில் எங்குதான் விட்டு செல்வது? அடர்ந்த கானகமாகவே என்ன இது அதிசயம்! இந்த அடர்ந்த கானகம் அம்மனுடைய ஆலயம் தெரிகிறது. அம்மா தாயே, அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபர சக்தி அம்மா, உலகவாழும் நாயகி அம்மா தாயே, உன்னை போல் நானும் ஒரு பெற்றவடி அம்மா தாயே, கிராம தேவதை அம்மா, அரிநாமடுங்க தெய்வமே, கிராம மக்களை கட்டி காக்கக்கூடிய குல தெய்வமே அம்மா, நான் பட்ட துன்பமும் துயரமும் போதாத தாயே, நான் காலமெல்லாம் கண்ணீரில் வாழ வேண்டுமா அம்மா? உலகால நாயகியே, இந்த உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உலகமே, இந்த கிராமங்களை கட்டி காக்கக்கூடிய கிராம தேவதை அம்மா, பெரிய கிராமத்தில் உனக்கு அழகாக கோலாகலமா திருவிழா செய்திருக்கிறார்கள் அம்மா தாயே.
எத்தனையோ நாமதேயங்கள், எத்தனை அவதாரங்கள், எத்தனை அரக்கர்களை அழிப்பதற்காக அவதாரம் கொண்டவள் அம்மா. அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று இந்த ஆடையை துவைத்து வர வரையில் நான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு நீரே தாயா இருக்க வேண்டும் அம்மா. மகனே, என் ராஜா, என் செல்வமே, என் கண்ணே, அம்மா வந்திருக்கிறேன். உனக்கு ஆத்த பாட்டுறாடா, உனக்கு ஆத்தா துணை இருப்பாடா என் கண்ணு. அழாதடா, அழாதடா என் செல்வ மகனே.
ஒரு பிள்ளை கிடையாது, பொறுப்பே கிடையாது.
என்னங்க என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
விடிஞ்சா கல்யாணம், கல்யாணத்துக்கு அனைவரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நடந்து வர போகணும். ஏமா குழந்தைங்க என்ன பண்றாங்க?
என்னங்க ரெடியா ஆயிட்டே இருக்காங்க.
அலங்காரம் பண்றாங்களா இல்ல ஒரு மணி நேரம் ஆகுதியா?
வந்துட்டே ஏன்டி?
அலங்காரம்
அப்பா
ராஜா, உங்களை தான் எதிர்பார்த்து கிடக்குறேன்.
அப்பா நான் பார்லர் போயிருந்தேன், பியூட்டி பார்லருக்கு.
அப்ப
அப்பா நான் காஞ்சிபுரம் போயிருந்தப்பா, மாலை வாங்கிட்டு வரலாம்.
ஆமா.
உண்மையாவா?
ஆமா,
நீ காஞ்சிபுரம், அக்கா எங்க போய் அனுப்பிச்சுட்ட?
மானாவர் அனுப்பிச்சிருந்தா அவளை.
மாணவர் அனுப்பிச்சியா? சரி கொடுங்கம்மா. காவேரி தாய் தன் அழாதம்மா, அழாதவா ராஜா,
ஏய், என்னடி அழறாடி அக்கா?
அக்காவுக்கு கச்சி எடுத்து தண்ணி ஊத்து.
அழாதம்மா.
அழாதக்கா.
திருமணம் முடிஞ்ச உடனே
அழாதம்மா, அழாத,
தண்ணி ஊத்து.
மாமாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன். நீ வீட்டோட இருமா.
அழாதம்மா. என்னம்மா இது?
பெண்கள் எல்லாம் அழக்கூடாதம்மா. பெண்களுடைய கண்ணீர் வந்து விலை மதிக்க முடியாதது.
அப்படியா?
அது தெரியாம தான் பெண்கள் கண்ணீரை புல புலன்னு உத்துறீங்க. வாழ்க்கையே ஒரு போராட்டமா, ஜெயிக்கணும்.
என்ன முடிச்சலாமா?
மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையில தாம்மா இருக்கிறது.
அப்பா
நல்லா இருமா.
வாழ்க்கை என்பது இந்த விரல்களை போன்று ஏற்றம் இருக்க இருக்கும். பஞ்சபூதங்கள், பஞ்ச பாண்டவர்கள், பஞ்ச ஆயுதங்கள் அத்தனையும் அடங்கியிருக்கிறது அம்மா. உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது.
ஆகட்டும்பா.
நலமோடு ராஜா வாங்கம்மா, சீக்கிரம் சீக்கிரம். மாமாலாம் காத்து வாங்க, ஓடியா.
சரிப்பா.
வாங்கம்மா.
என்னடி பண்றீங்க?
என்ன பண்ற?
நானும் மாலை
இல்லையா?
ஏண்டி?
நடக்க முடியலப்பா.
நடக்க முடியலப்பா.
நடந்துதாம்மா போனோம். அந்த நாள்ல ஏன் செருப்பு தெரியும் தெரியுமா? ஒரு பெண்ணை போய் பாக்கணும்னா இப்ப போறீங்க, டக்குன்னு பாக்குறீங்க, பொச்சு நிட்டாந்துடுறீங்க.
அப்படியா? நீங்க கார் புக் பண்ண வேண்டியதானே?
சரிம்மா, அந்த நாள்ல ஏதுமா காரு அப்படிமா?
அழகா போயிட்டு இருக்கலாம்ல. அப்பா அங்க பாருங்கப்பா, அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
அம்மன் ஆலையா? நானும் சொல்லலாம் இருந்துமா, அம்மனை போய் மனமுருகி வேண்டிக்கிட்டமா, உனக்காக நாங்க இங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆகட்டும்.
சீக்கிரம் வா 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 வா.
காத்துக்கிட்டு இருக்கேன்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அம்மா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீப்பத்துறையாடி மீதி உள்ள சின்னம்மா புத்தக கலந்தலை பூங்கா வளர்த்தாடி முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாய் உலகாலும் நாயகி. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு செல்கிறேன் அம்மா. போகின்ற இடத்தில் நானும் என் கணவரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும். நீ துணையாக இருக்க வேண்டும் அம்மா. ஐயோ பாவம், யாரு பெத்த புள்ளன்னு தெரியல. ஆழத்தில் தன்னை தனிமையில அழுதுகிட்டு இருக்கிறானே. பெத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம குழந்தை இப்படி போட்டு போயிருக்காங்க. பாவம் அழுதுகிட்டே இருக்கிறான். ரொம்ப நேரம் அழுதா குழந்தைக்கு ஆபத்து நேரம். அம்மா யாராவது இருக்கிறீங்களா? அம்மா குழந்தைக்கு சொந்தக்காரு யாருன்னா குரலே கொடுக்கல. ஏமா இந்த பக்கம் யாரா இருக்கிறீங்களா? இல்லையா? இந்த பக்கம் யாராவது? ஐயோ என்னடி இது, தன்னை தனிமையில் இருக்கிற குழந்தை அழுதுகிட்டு இருக்கிறான். எதை வேணாலும் தாங்கலாம் ஒரு பெண்ணா பிறந்தவன். ஆனா ஒரு குழந்தை அழுத மட்டும் யாராலையும் தாங்க முடியாது. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை. அழாதடா அழாதடா. என்னடா தங்கம், என்னடா அடி ஆத்தி, ஐயோ என்னடா தங்கம், என்னடா சாமி, ஐயோடா போதடா போதடா போதடா. என் முத்து இல்ல, என் மணி இல்ல, போதும் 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 போதும். ரொம்ப சிரிக்காதுடா, வயிறு வலிக்க போகுது. சரி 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 சரி, போதும் போதும் போதும். பாவம் யாரு பெத்த பிள்ளையோ தாய் பாசத்துக்காக எங்கிறான். நாமளும் இத்தனை குரல் கொடுத்து பார்த்தோம், யாரும் திருப்பி குரல் கொடுக்கல. குழந்தைய தனிமையில விட்டுட்டு போனா இந்த குழந்தைக்கு ஆபத்து நேர்ந்தாலும் நேரு. சரிடா, உன் தாய் வரும் வரை உனக்கு தாயா நான் இருக்கிறேன், வா போலாம்.
போனோமா அம்மனை வணங்கணுமா சந்தோஷமா இருக்கணும். எங்கா இவ்வளவு நேரம் போறது? ஐயோ இருப்பாங்க.
என்ன
என்னம்மா
மகளே காவேரி,
என்னம்மா புளிய சிங்கமா
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், குழந்தையோட வந்திருக்கேன். என்ன இது?
யார் பெற்ற பிள்ளை அம்மா இது?
அப்பா எனக்கு கூட தெரியாது. பாவம் அனாதையா கோயில்ல அழுதுகிட்டு இருந்தான், மனசு கேட்கல, குழந்தை தூக்கின்னு வந்துட்டேன்.
ஏமா நீ எடுத்துட்டு வரலாமா? நாலா பக்கம் குரல் கொடுக்க வேண்டியதானே.
4 திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் திருப்பி பதில் குரல் கொடுக்கவும் இல்லை, இருக்கிற மாதிரி தெரியல.
அதனால
ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு அனாதைக்கு ஆதரவு கொடுக்கலன்னு குழந்தை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏண்டி
பாவி மகளை நீ குழந்தைய எத்தாந்துட்டு பெற்றவோ ஆலயத்துல வச்சுட்டு வெளியே போனவோ மீண்டும் வந்து குழந்தையை பார்க்கும் பொழுது அந்த குழந்தை இல்லைன்னா அவ வயிறு எப்படி எரியும், அவ மனசு எப்படி வலிக்கும்? என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டே?
அப்பா அதெல்லாம் இல்லப்பா, பாவம் இருந்திருந்தா குரல் கொடுத்திருப்பாங்க. தனியா இருந்தா ஆபத்துல இருந்தா நான் எடுத்துட்டு வந்துடுவேன்.
ஏமா
நீங்க பாருங்கப்பா, நீங்க எதுவும் சொல்ல வேணாம். குழந்தைக்கு சொந்தக்காரன் வந்து குழந்தை என்கிட்ட கேட்டா நிச்சயமா நான் குழந்தை கொடுத்துறேன்.
நீ கொடுத்துற சரி,
அது வரை குழந்தைய நான் வச்சிருக்கேன்.
நீ விளையாட்டுத்தனமா செய்யற, வினையா போயிடும் போதுமா.
ஆமாங்க,
அங்க அத்தையும் மாமாவும் யார் பெற்ற பிள்ளைன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
மாமா என்ன நினைக்க மாட்டாரு?
ஐயா ராஜா, சாதாரணமா பேசுமா, உங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமா.
என்ன நினைக்க மாட்டாரு
மெதுவா பேசுற ராஜா. சரிம்மா, எப்படி உன்னை பெத்தவ கேட்டா கொடுத்துருவியா?
அப்பா. குழந்தைன்னா எல்லாருக்குமே பாசம் தானே.
சரி, பாவத்துக்கு பாவம் இல்ல, வாங்க வாங்க வாங்க.
வாடி போலாம்.